வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம்.
மேடம், இன்னைக்கு காவல் நிலையத்துல லாக்அப் டெத் ஒன்று நடந்திருக்கு மேம். அதாவது சிவகங்கை மாவட்டத்துல இளைஞர் ஒருத்தரை காவலாளியா இருக்கக்கூடியவரை விசாரணைக்காக அழைத்து சென்ற போது கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் கழித்து மரணம் அடைந்ததா செய்தி வந்திருக்கு. வழக்கறிஞரா நீங்க இந்த கேஸை எப்படி பாக்குறீங்க மேடம்?
உங்களுக்கும் உங்கள் இது தொலை உங்கள் யூடியூப்பை பார்க்குற நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம் வித்த ஆழ்ந்த இரங்கலோட. ஏன்னா இறந்த இளைஞர் வந்து மிக சிறிய வயசு, இருபத்தி ஆறு வயசு. அவர் காலம் காண்பதற்கு நிறைய நாட்கள் இருக்கு. அவன் இந்த ஆத்மா சாந்தி அடைய முதல்ல இறைவனை பிரார்த்திப்போம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டப்படி பார்த்தா ரெண்டு பிரிவாக பார்க்கணும். நம்ம முதல் பகுதியை பார்ப்போம், அடுத்த பகுதியை பிரித்து பார்ப்போம். முதல் பகுதியில் இந்த முதல்ல ஒரு குற்றப்பத்திரிகையை ஒரு செயல்படுத்துவதற்கு முன்னாடி, அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து குற்றம் செய்பவர்களை தண்டிப்பதற்கான வழிமுறைகள் எப்படி என்பது புதிய குற்றவியல் சட்டத்தில் வந்து அழகாக குறுகிய காலத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறத ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வச்சு நம்ம கையாளுவோம். முதல்ல ஒரு பெண்மணி அவர்கள் அந்த கோயிலுக்கு தரிசனம் பண்ண வந்ததாகவும், அவங்களோட ஒரு முதியவரை கூட்டி வந்ததா, அந்த அம்மாவே காரை ஓட்டிட்டு வந்ததாகவும், மணி ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சதுனால நடைய சாத்திடுவாங்களோ, ஏன்னா அந்த கோயிலுக்கு இப்பதான் சமீப காலத்துல வந்து கும்பாபிஷேகம் ஆயிருக்குதாவோ, நடைய சாத்திடுவாங்கிற அவசரத்துல அந்த கார் பார்க்க வந்து அங்க இருந்த தட்டத்தை சாவியை கொடுத்து இந்த காரை வந்து பேக் பண்ணி நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வயசான அம்மா தள்ளு வண்டி மிதி வண்டிகளை வச்சிருக்காங்க இந்தியன் ஹெச்ஆர்என்சியில. அந்த வண்டியில அம்மாவை தள்ளிட்டு போறதுக்கு உத்தரவு கொடுத்து இந்த பையன் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதாக அங்க அங்க வந்து ஏன்னா அந்த கோயில் வாசல்ல சிசி கேமரா வச்சிருக்காங்களாங்கிறது முதல்ல ஹெச்ஆர்என்சி சொல்ல, அதெல்லாம் பின்னாடி வரும். அது இது முதல்ல ஃபேக்ட் தான். இதை அழைச்சிட்டு போனதாகவும் அந்த அம்மா திருப்பி போயிட்டு வந்துட்டு இந்த பையன்கிட்ட காரை சாவி வாங்கிட்டு அவரை பார்த்த போது பின்னாடி சீட்ல அவர் ப பை வச்சிருந்தோம். அந்த பையில ஒன்பது புள்ளி அஞ்சு கிராம் நகைகள் வச்சிருந்ததாகவும், ஒரு அதை காணவில்லை, பையை காணவில்லை என்று உடனே தான் கூட்டு கேட்டதாக அந்த பையன் முன்னுக்கு முன்னாடி சொல்றதா அந்த அம்மா சொல்றதாங்க ஒரு குற்ற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி அதுக்கப்புறம் இந்த விசாரணை ஆரம்பிக்குது. இதுதான் அதனுடைய தகவலா நமக்கு வெளியில வருது. உண்மையா என்ன நடந்தது, இது அந்த குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் யாரும் வெளியில வந்து இன்னும் பேசக்கூடிய நிலையில இல்லதா, இல்ல அடக்குமுறை ப செய்யப்படுகிறாங்க, வெளி தெள்ள திட்ட தெளிவாக தெள்ள தெளிவாகவும் ஒரு வெளிப்படையான தன்மையும் வெளியில வரமாட்டேங்குது. ஆனால் அங்க இருக்கிற பொதுமக்கள் எந்த அளவுக்கு கொதிச்சிருக்காங்கிறதுல தெரியும் போதே இதுல விதிமீறல்கள் நிறைய இருக்கிறதா தெரிய வருது. ஏன்னா அவங்க கேட்கிற கேள்வி, நாளைக்கு என் பையனை கூட இந்த மாதிரி நாலாவது தடவை நாலாவது இளைஞர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, நிறைய தடவை இந்த மாதிரி கூட்டி கூட்டி போய் போலீஸ் வந்து வன்முறையை செய்யுதுன்னு சொல்லி பதிவெல்லாம் வருது. இப்ப சட்ட ரீதியா பார்ப்போம். இதை கூட்டிட்டு வந்து வந்திருக்காங்க. ரெண்டு நாள் கழிச்சு பையனை காணுங்கிற பார்க்கும்போது பையன் இறந்து போ காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு அழைத்து கொண்ட பண்ண பையன் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்களுக்கோ இல்ல கூட பிறந்தவங்களுக்கோ தகவல் போகவே இல்லை. அந்த பையன் எங்க இருக்காங்கிறத கேட்டதுக்கு தகவலே கிடைக்கல. இதுவே முதல்ல குற்றச்சாட்டு. ஏன்னா குற்றவியல் சட்டத்தின்படி இப்பொழுது நீங்க குற்ற இதுக்கு வந்து அழைச்சிட்டு போறீங்கன்னாக்க, விசாரணைக்கு அழைச்சிட்டு போனா அவங்களுடைய உடனே இருக்கிற, இப்ப எல்லாம் முன்ன நண்பர்கள் நாங்க இப்ப தாய் தப்பல உடனே யாரா இருந்தாலும் ஒரு நண்பர்களோ போன் நம்பரை வாங்கி நேரா பார்க்க முடியலன்னு உடனே தகவல் கொடுத்தாகணும், நாங்க விசாரணைக்கு கொடுத்துட்டு போனோம். இந்த விதிமுறையை காவல்துறை கைப்பற்றியாரு ஃபர்ஸ்ட் கேள்வி விசாரணையில. ரெண்டாவது, இப்ப அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் நாங்க இந்த மாதிரி விசாரணை கூட்டிட்டு வந்திருக்கோங்கிறதுக்கான ஒரு நோட்டீஸ் ஆனது வெளியில ஒட்டப்பட வேண்டும், அல்லது போலீஸ் காவல் நிலையத்து வெளியில ஒட்டப்பட வேண்டும், அல்லது அந்த குற்றம் இது புரிந்ததாக குற்றம் சாட்டுகிறாரு, கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே புகார் மனு கொடுத்தாங்களே அந்த மனுதாரருக்கு இந்த நோட்டீஸ் இந்த மாதிரி விசாரணை கூட்டிட்டு வந்திருக்கோங்கிறது சொல்லியிருக்கணும். ரெண்டு. மூணாவது, இருபத்தி நாலு மணி நேரத்துல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும்.
ம்.
அது கொலை குற்றமாகட்டும், சிறு குற்றமாகட்டும், திருட்டாகட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு சஸ்பெக்ஷன் இருக்குன்னாக்க விசாரணையை முடிச்சு உடனே அவங்க குற்ற தகவல் அறிக்கை பண்ணி இது வந்து பாலியல் தொந்தரவு இல்லை வந்து மேலே ஏத்துறதுக்கு இந்த வெப்சைட்ல ஏத்தாம இருக்கிறதுக்கு அதுல மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ஒரு தளர்வு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதை உடனே ஏற்றிருக்கணும். அதை நம்ம இந்த பேரை போட்டு பார்த்தானாக்கா அஜித்குமார்னு பார்த்தா சிவகங்கை மாவட்டங்கிற உள்ள போய் பார்த்தா முதல் தகவல் அறிக்கை இந்த நேரம் வரைக்கும் காணும். அப்ப முதல் தகவல் அறிக்கை பதியாம ஒருத்தர் போலீஸ் கஸ்டடியில இருக்கும்போது ஒருத்தர் இறக்கிறார் என்றால் அது கஸ்டோடியல் டெத்.
ஆ. வ- வழக்கு பதியாம இல்ல மேடம், வழக்கு பதியாம எஃப்ஐஆர் அவங்க மேல பதியப்படலன்னு சொல்றாங்க.
விசாரணை
விசாரணைக்கு இவரை மட்டும் தான் அழைச்சி சென்றாங்களா? முழு விவரமே வெளியில வராம இருக்கே மேம். ஒரு ரகசியமா தானே இது பாதுகாக்கப்படுகிறது.
ஒரு நிமிஷம் நான் தான் சொல்றேன். இவங்க அங்கே கூட்டிட்டு போறாங்க, நாற்பத் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு பையனை காணும். அவன் எங்க வேணா கூட்டிட்டு போட்டோம். இப்ப ஜெரினா கேஸை பத்தி நான் போன பதிவுல கூட பேசணும். கஞ்சா வந்து கடத்திட்டாங்கன்னு சொல்லி மதுரை பெஞ்சில் மது போலீஸ் ஸ்டேஷன் வந்து அந்த லேடியை வச்சுக்கிட்டு சுத்தி அந்த பொண்ணை காணும்னு சொல்லி மதுரை highcourt சென்னை உயர்நீதிமன்றத்து வழக்குல தெள்ள தெளிவா சொல்லிருக்காங்க, நீங்க வச்சுக்கிட்டு சுத்த முடியாது. அது பழைய குற்றவியல் சட்டத்துல வந்த கேஸ். இப்ப புதிய குற்றவியல் சட்டம் தெள்ள தெளிவா சொல்லுது. அவங்கள உடனே வந்து அந்த நோட்டு கூட கூட பிறந்தவங்களுக்கோ தாய் தரப்புகளோ நண்பர்களோ தெரிவிக்கணுங்குது. அதனால நீங்க சொல்ற மாதிரி இவங்க எங்க போனாங்க காணாங்கிறது ஒரு கேஸ். ஹெச்சிபி ஆட்கொணர்வு உணர்வு பதிவு செய்ய வேண்டும். அது ஒண்ணு இருக்கு. அது அவங்க போகலை. ஏன்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அங்க இருக்கிற கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு விறுவிறுப்பா வேலை செய்ய முடியாது. அது ஒண்ணு. அடுத்தது சாட்டர்டே சண்டே ரெண்டுனா highcourt லீவு. highcourt லீவாக இருந்தாலும் கூட தலைமை நீதிபதிக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் அந்த பதிவாளர்கிட்ட கொடுத்தாங்க. மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், கோர்ட்டு இயங்குதோ இல்லையோ ஒரு விதிமுறை இருக்கு. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆளை காணும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே நீங்க என்ன பண்றீங்க, highcourt வெப்சைட்ல போன ஃபோன் நம்பர் இருக்கு, பதிவாளர் நம்பர், அவரை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு அவசரமா விசாரிக்கணும், எங்க குழந்தைய காணல அப்படின்னு சந்தேகப்பட்டானாக்க உடனே அது அவசர வழக்காக தலைமை நீதிமன்ற அனுமதியை வாங்கி ஒரு விசாரணையை தொடங்கிடுவாங்க. தொடங்கினோடனே உடனே வந்துடும். அந்த பயம் வந்து அப்பதான் காவல்துறைக்கு இருக்கும். இதை மக்களே தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு அந்த வெப்சைட் நம்பரை பார்த்து பதிவாளர் நம்பரை டயல் பண்ணுங்க. இல்லை கோர்ட் ஒர்க் பண்ணுதுன்னா நேராக நே போயிட்டு அந்த தலைமை நீதிபதி அந்த வழக்கறிஞர்களை வச்சோ இல்லை நீங்களாவே உள்ளே போயிட்டு அவசரமாக அந்த பெட்டிஷனை கொடுத்து ஆதார் கார்டை கொடுத்து உள்ளே போயிட்டு highcourt இல் போய் உள்ள நீதிபதி என் பிள்ளையை காணுங்க, எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி தகவல் கொடுத்து உடனே கையில் எடுத்து பார்ப்பாங்க. அவங்கள வந்து நோட்டீஸ் கொடுத்து மதியானமே கொண்டு ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுவாங்க. இது பண்ணியிருக்கலாம். இது வந்து மக்களுக்கு வந்து புரிதல் இல்லை.
கோர்ட்டு நடைமுறையை பற்றி புரிதல் இல்லாதனால வர பிரச்சனைகள். இப்ப நான் சொல்லதை வச்சுட்டு வருங்காலத்துல மக்கள் வந்து பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அந்த மாதிரி பண்ணியிருந்தானாக்கா இந்த குழந்தை இறந்திருக்க மாட்டான் ஒண்ணு. ரெண்டாவது, அங்க இருக்கிற வக்கீல்களையோ அவங்க யாரையுமே தொடர்பு கொண்டதா விஷயம் தெரியல. ஏன்னா விசாரணைக்கு போகாத போது ஒரு வக்கீலை வச்சு அவங்க அனுமதியை கேட்டு போலீஸை கொஸ்டின் பண்ண முடியும். என் குழந்தை எங்க எங்க வீட்டுல இருந்து கூட்டு போனீங்களே காணும். இப்ப வியாசர்பாடியில கூட நிறைய பேர் அந்த மாதிரி கூட்டிட்டு போறாங்க, இறந்துதான் தகவல் வருது. இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு மரண, அதாவது கஸ்டடி டெத்துங்கிறது வருது. விசாரணை குற்றவாளிகள் இறப்பதா வந்து நமக்கு தகவல் வந்திருக்கு. அப்ப இருபத்தஞ்சுங்கிறத இப்ப சட்டமீறி முதல்ல படிச்சுக்குவோம் நம்ம. இந்த மாதிரி அவங்க பண்ணிருக்கணும். ரெண்டாவது, காணும் காணதுக்கு அப்ப காணாத போது இந்த தகவல் கொடுத்த பெண்மணி தன்னிடம் நகை இருந்தது, அந்த பையில் இருந்ததுக்கு என்ன ஆதாரம் கொடுத்தாங்க? இல்லை அந்த கோயில் வாசல்ல சிசி கேமரா இருந்தா அந்த கார் எங்க நின்னது, காரை திறக்கும் போது இல்லை மூடும் போது அந்த கொஞ்சம் தெளிஞ்சிருந்தா ரெக்கார்ட் பதிவாயிருக்கும் அந்த சிசி ஃபுட்டேஜ். அதுக்கான முகாந்திரம்னு ஒரு பொருள் காணவில்லை என்றால் அதற்கான முகாந்திரத்தை ஆதாரத்தோடு தான் வந்து புகார் கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த நிற்கும். வாய்மொழியா சொன்னா நிற்காது. வாய்மொழியா சொன்னான்னு கூட்டணும் அந்த பையனை கூட்டு விசாரணை நடத்தணும்னு தொடங்கினது தவறான அணுகுமுறை காவல்துறை செய்தது. இந்த புகார் கொடுத்தவங்க உடனே எடுத்துட்டு போய் இந்த இடத்துல நாங்கள் நகை வாங்கினோங்க, இந்த பேக்குங்க இத்தனை மணிக்குங்கிறத சொன்னதா எந்த இடத்துலையும் இல்லை. இன்னொன்று அந்த இருக்கிற கிராமத்து மக்கள் அந்த புகார் கொடுத்தவங்கள கண்ணிலேயே காணுங்கிறாங்க. அப்ப இந்த புகாரே உண்மையாங்கிறது வந்து முதல்ல சந்தேகம் ஒரு சட்ட ரீதியாக. அந்த புகார் ஒன்று இல்லாது ஒரு கற்பனையா ஜோடித்து அங்க இருக்கிற போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கனாக்க, இந்த அஜித்குமார் என்பவர் சிறு சிறு வழக்குகள் அவர் பேர்ல நிறைய இருக்கான். குற்றம் அதாவது திருட்டு, பெண்ணை பைய பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி வழக்குகள்லாம் நிறைய இருக்கான். ஸோ அவங்களுக்கும் அந்த போலீஸ் துறைக்கும் அந்த இறந்த இளைஞருக்கும் நடுவே ஒரு காய்ப்புணர்ச்சி இருக்குங்கிறது இப்ப தெல்ல தெளிவா தெரியுது. ஏ குற்ற குற்ற சின்ன அறிவு வழக்குகள் தவறுகள் செய்யறவ கண்காணிப்புல இருக்க மாட்டாரா? போலீஸ் கண்காணிப்புல அதை பார்க்க மாட்டாரா? அந்த கோயில் வாசலை எப்படி இவங்க வந்து அலோ பண்றாங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் சுத்துறதுக்கு? அப்ப கோயிலுக்கு வரவங்கள நகையை பர்சை திருடலாம், எது திருடலாம் திருடலாம். போலீஸ் தரப்புலேருந்தே நாங்கள் சொல்றோம். அப்பயே அதெல்லாம் கண்காணிப்பையே தவறினாங்க. அது எப்படி பின் பாயிண்டா இந்த பையன் தான் கூட்டிட்டு போறாங்கிறது உண்மை. அடுத்துட்டு போய் இப்போ நம்ம கம்ப்ளைண்டே வந்து நிற்க நிலைக்கத்தக்கதில்லைங்கிறது நம்ம முடிவுக்கு வரோம். ஏன்னா அதுக்கான ஆதாரம் இப்போ ஒன்பதரை கிராம் நகை, சாரி ஒன்பதரை பவுன் நகை காணும்னாக்க இன்னைக்கு ஒரு பவுனுங்கிறது ஒரு லட்சத்துக்கு மேல ரூபாய்க்கு போகிறது டாக்ஸு. அப்போ ஒன்பது பத்து லட்சம் ரூபாய்க்கு வரனாக்கா அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கே வாங்கினதுக்கான வருமானத்திற்கான அவங்களுக்கு இருந்ததா? கார்ல வராங்க இருந்திருக்கலாம், அது அவங்களுடைய நகை தானா? அந்த நகை அவங்களுக்கு எப்படி வந்தது, யார் கொடுத்தாங்க, எந்த கடையில வாங்கினாங்க, இதுக்கெல்லாம் என்ன ரெசிப்ட்? இப்போ சமீப காலமாக என்னுடைய கிளைண்ட் ஒருத்தருக்கு நகை திருட்டு போச்சு. நாங்கள் வீட்டிலேயே அவங்க சிசி போகிற கேமரா போடல, அப்போ வீட்டிலேயே இந்த வயிறு நகை டாக்குமெண்ட் எல்லாம் போச்சு. நாங்கள் உடனே வந்து போலீஸில் கொடுத்த போது அவங்க ஐடியில் கேட்பாங்கம்மா, நீங்கள் ரெசிப்ட் கொடுங்க சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம். அப்போ கூட அந்த காவல்துறையானது அடையாறு ஜே டூ அடையாறுல இன்னும் அவங்க கண்டுபிடிக்கல. இது நடந்து பத்து வருஷம் ஆகுது. highcourt டைரக்ஷன் வந்து கூட அவங்க முடிக்கல, பாதி தான் முடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் உடனே வந்து வீடு வீடாக துரத்திட்டு போய் எங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுவாங்க. இந்த சர்ச் நடந்தா சர்ச்சுக்கான ஜிபிஎஸ் வந்து போலீஸ் காட்டிச்சா? இதெல்லாம் பொது வெளியிலேயே போலீஸ் வந்து பதில் திறக்காம வாயை திறக்காம இருக்குது. அந்த காவல்துறையை கையாளும் அமைச்சர் யாரு? முதலமைச்சர் தான். அவருடைய க பொறுப்புல தான் இருக்கு காவல்துறை. அந்த பொறுப்பு அமைச்சராகவும் முதலமைச்சராகவும் இப்பொழுது வந்து ஒரு தகவல் வருகிறது, ஒரு பையன் வந்து அது இயற்கையான மரணத்தை கட்டுக்கதையாக்கி காவல்துறையும் அரசாங்கத்தையும் சாடுகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படின்னாக்க பயம் வந்து இறந்துட்டாங்க ஏற்கனவே, பயப்படும்படி ஒரு நல்ல வார்த்தை பயத்தினால் மரண மாரடைப்பு நேர்ந்ததாகவும் இயற்கை மரணம் என்று சொல்லும் பொழுது பயம் ஏற்படும்படி காவல்துறை அந்த இளைஞரை கையாண்டதா? அதுக்கு பதில் சொல்லுமா அந்த தமிழக அரசு? ஏன் பயப்படணும்? அப்பா தம்பி உன் பேர்ல சந்தேகம் இருக்கு, வாங்க நாங்கள் வச்சு விசாரிக்கணும். அமைதியா பொறுமையா காஃபி டீ எல்லாம் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி மனநிலையை சரிப்படுத்தி விசாரிக்க வேண்டும் என்று சட்டம். இதை செய்தார்கள் அவர்கள்? செய்யவில்லை. அடிச்சதாகவும் இது பின்னாடி போய் ராடு போன இந்த இது மிளகாப்பொடி அப்புறம் குச்சி இதெல்லாம் இருந்ததா அங்கே பார்த்தவர்கள் வந்து நமக்கு வந்து பேட்டி அளிக்கிறாங்க டிவியில. அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த பேட்டி அளிக்கிறவங்களுக்கும் காவல்துறைக்கும் எந்த பகைமை கிடையாது. அது ஒன்று. சட்ட ரீதியா முன்புகைங்கிற காரணம் வந்து அந்த ஆங்கிள் அந்த குற்றவாளிக்கும் அவங்களுக்கு இருக்குன்னா அந்த ஆங்கிள் இதை அவஞ்சி ரிவெஞ்ச் பழிக்கு பழி தீர்த்ததாக நம்ம காவல்துறையை கண்காணிக்க வேண்டிய நேரமாக இருக்கிறது சட்ட ரீதியாக. ரெண்டு. மூணாவது, இந்த பையன் வந்து தனக்கு விக்கல் எடுத்ததாகவும் சட்டையை மாற்ற வேண்டும் அவர் சகோதரரை கேட்டதாகவும் கொடுத்ததாகவும் சகோதரர் கூறுகிறார். கொடுத்ததுக்கு அப்புறம் மாட்டினதுக்கு அப்புறம் விக்கல் எடுக்க தண்ணி கொடுத்து தண்ணி கூட கொடுக்காம அடிச்சு உதச்சு அதுக்கப்புறம் வாந்தி எழுத யூரினேஷன் ஆகி மோஷன் போய் உடனே சாஞ்சிட்டதாகவும் ஆஸ்பத்திரிக்கு எடுத்து போது டிக்ளேர் டெட், இறந்ததா தகவல் வந்ததுங்கிறாங்க. ரைட்டு. அப்ப அந்த பையன் வந்து கூட்டி அழைச்சிட்டு போகும்போது போலீஸோட கடமை சட்டத்தின் விதிப்படி அந்த கூட பிறந்தவர்களுக்கோ அந்த பாதிக்கப்பட்ட நபருடைய அந்த குற்றவாளியோட சார்ந்தவர்களுக்கோ தகவல் கொடுக்கணும். தகவல் கூட்டிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ அந்த போறாங்கல்ல ஆம்புலன்ஸ் நகரத்துல, அப்பயே அவங்களை கூடவே அழைச்சிட்டு போல, ஏன் தவறினாங்க, ஏன் அவங்கள அனுமதிக்கல? எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாடி கிடைக்கிறதா இந்த விஷயம் வருது. இதனுடைய தகவல் என்ன? இதுல முக்கியமா நம்ம தெரியும், இதெல்லாம் விதிமீறல்கள். அதுவும் தாண்டி ஒரு ப உடம்புல இன்னைக்கு புதிய குற்றவியல் சட்டத்தின்படி இது ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். முதல் பகுதி அதை அடிச்சு கொன்னுட்டாங்க சொல்றாங்க, அவங்க சொல்ற அலிகேஷன் நம்ம சொல்லல, குற்றம் சாட்டப்படுகிறாங்க. அடுத்தது வந்து இந்த பொறாஞ்சி இப்ப இங்க இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க இல்லையா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணனுடைய தகவலானது புதிய குற்றவியல் சட்டத்தின்படி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே அந்த கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன் அந்த ப பகுதியில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டுக்கு போய் சேர்ந்துடும். சேர்ந்ததுக்கு அப்புறமா அந்த முதல் தகவல் அறிக்கையாவது இப்பயாவது பதிவு பண்ணாங்களா? அந்த இறந்தவர் பேர குற்றவாளிங்கிறது, இறந்தாலும் குற்றவாளிங்கிறத முதல் தகவல் அறிக்கை போடணும். போட்டு அந்த வழக்கான நடத்தப்பட வேண்டும். அந்த பெண்மணியை கூட்டு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை கூட்டு அது பெருசாக விசாரிக்கணும். அந்த நகை எங்கே போச்சுங்கிறது, ஏன்னா ரெக்கவரியை கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கான வழக்கு தொடருதாங்க. அப்போ இந்த வழக்கு நடத்தப்பட வேண்டும். அப்போ இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு இந்த முதல் தகவல் அறிக்கை வந்து அந்த ஃபொரான்சிக் ரிப்போர்ட் வந்துடுச்சா, அதாவது பிரேத பரிசோதனை அறிக்கை வந்துடுச்சா, அந்த அறிக்கையில் எவ்வளோ எவ்வளோ மார்க் இருந்து என்ன இருந்து தெரியும் இல்லையா? அதையும் பொது வெளியில இருந்து அப்லோட் பண்ணலை. அதுவும் இப்போ பொது வெளியில போட சொல்றாங்க புதிய குற்றவியல் சட்டத்துல. இப்ப போட்டு பார்த்தா இருக்காங்கிறது தெரியும். முதல் தகவல் அறிக்கையே இல்லை, போட்டு பார்த்தா காட்ட மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது பிரேத பரிசோதனை மட்டும் எப்படி வரும்?
இது எப்படி அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ண, கம்ப்ளைண்ட் பேரை போட்டாலும் அது கம்ப்ளைண்ட் வரணும், அதுவும் வரலையே. அப்படிங்கிற பட்சத்தில் இது அது வந்து முற்றிலுமாவே சட்ட ரீதியாகவே தவறாக கையாளப்பட்டு ஒரு யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக நடந்த சமாச்சாரமாக இருக்குங்கிறத மக்கள் நினைக்கலாம். ஏன்னா சட்ட ரீதியாக பல இடகோடங்கள் தெரியுது. அது இப்போ கூட யாரோ சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் வந்து பொதுவியல், அதாவது சமூக ஆர்வலர் ஒருத்தர் வந்து மதுரை பெஞ்சில் இன்னைக்கு கேட்க போறாங்க, இதை வந்து உடனே வந்து அந்த பாடியை இது பண்ண இறக்கிறதுக்கு புதைக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை எரிக்கிறதுக்கு முன்னாடியோ இது திருப்பி ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு பொதுநல வழக்கு வந்து கேட்கறதா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பத்தரை மணிக்கு சொல்ல போறாங்கன்னு
இல்ல, அ, மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான்மா தாமாக முன்வந்து விசாரணைக்கு வந்திருப்பதாகவும், கடந்த நான்கு வருஷத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மரணங்கள் நடந்திருக்கு, ஒரு குற்றவாளியை என்ன தீவிரவாதி மாதிரி ட்ரீட் பண்ணிருக்கீங்க அப்படின்லாம் கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்காங்க மேடம். இந்த சம்பவம்
வந்திருக்கேன். நானா அதுதான் சொல்ல வரேன். அந்த மாதிரி கேட்க வந்திருக்காங்க. இது யாருடைய, இது வந்து என்ன நிர்வாக சீர்கேடு. காவல்துறை என்றால் என்ன வேணாலும் செய்யலாங்கிறது கிடையாது. இப்ப இந்த புகார் கொடுத்தவங்க யாரும் சொல்றாங்களோ அந்த பெண்மணியும் விசாரணைக்கு ஆளாக்கப்படுவாள். அப்ப ஆளாக்கப்படும் போது அந்த நபர் தான் வைத்திருந்தது உண்மையா என்பதை முதல்ல நிரூபிக்கணும். நிரூபிக்கலைனாக்க இவங்க சொல்லுவாங்க கஸ்டடி இருக்கு, அந்த ஆய்வாளர்களை சஸ்பெண்ட் பண்றது, அந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றது, அதுக்கு இழப்பீடு கொடுத்தது, அதெல்லாம் போதுமா? அந்த மன வலிமை, அந்த துன்பம் அடைஞ்ச குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? இப்போ ஒன்றும் இல்லை, இது வந்து சட்ட மீறல்கள். அதனால தான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து எடுக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் உயர்நீதிமன்றம் தாமாக முன்னெடுத்து விசாரிக்கணும்னாக்க காவல்துறை எதற்கு? எங்களை போல வழக்கறிஞர்களை கேட்பதற்கு உயர்நீதிமன்றத்தில் ரிட்டு மனுக்கள்லாம் நிறைய வருது. ரிட்டு மனுக்கள்ங்கிறது நம்ம ஒரு அரசாங்கத்தை அணுகிறோம், மனு கொடுக்குறோம், அதுக்கான தீர்வு கிடைக்காத போது பெண்டிங்காக இருக்கிறச்ச உடனே வந்து எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னா உடனே அங்கே highcourt டுக்கு போகிறாங்க. highcourt லேருந்து அவங்க வந்து தகவல் கொடுத்து, எப்பா இந்த மனுவை முடிங்கப்பா, அவர் எத்தனை நாளாக தொங்கிட்டு இருக்காருன்னு. அந்த அளவுக்கு இருக்கிற போது இந்த மாதிரி ஒரு கேஸுகளையும் வந்து உயர்நீதிமன்றம் கையாளணும்னாக்க அந்தந்த துறைகள் என்னென்ன வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரிட்டுகளுக்கு மேலே பெண்டிங் இருக்கு, highcourt ல ஃபைல் ஆகுது. காரணம் யாரு? அத்தனையும் மத்திய முப்பது நாளைக்குள்ள கவர்னர் வந்து மூணு மாசத்துக்குள்ள ஆர்டர் பண்ணணும் அப்படியெல்லாம் கோர்ட் டைரக்ஷன் வாங்கின தமிழக அரசு இன்னைக்கு பதினைந்தாயிரம் ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்படுகிறது என்றால் தமிழக அரசுக்கு எதிராக அத்தனை துறைகளும் வேலை செய்யவில்லையா? இன்னைக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ நம்ம பொதுமக்கள் கேட்கறாங்க, நாங்கள் சட்ட ரீதியாக கேட்கறோம், நாங்கள் எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. உங்களை வந்து பார்க்கணும், உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், நான் கொடுத்த மனு எனக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வரமாட்டேங்குதுன்னு கொடுக்குறேன், அதுக்கு வந்து இவ்வளவு செலவா, நானே ஏழ்மையில இருக்கேன்னு சொல்லி கேட்கறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், சில சமயம் அனுதாப ரீதியாக லீகல் எய்ட் மாதிரி ஹெல்ப் பண்ணுறோம் அவங்களுக்கு. இந்த அதே மாதிரி ஆக்சிடென்ட் கிளைம், ஆக்சிடென்ட் நடந்தாலும் முதல் தகவல் அறிக்கையை போட்டு இவங்க வந்து அந்த ம நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டிய போலீஸாரோட கடமை, அதுவும் செய்யப்படுவதில்லை. இவங்க உயிரையும் இழந்து அதுக்கு இழப்பீடுக்கோசரம் அவங்க படும் அல்லல்கள் என்பது எழுத முடியாத சரித்திரமா இருக்கு. அது இப்ப நீங்க சொன்னது கஸ்டோடியல் டெத்து இருபத்தி நாலு டெத்து, இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு டெத்து நடந்ததுக்கான பத்திய முகாந்திரங்களை பத்தி தெள்ள தெளிவாக எந்த இடத்துலயாவது ஒரு வெள்ளறிக்கை கொடுத்ததா காவல்துறை, அந்த காவல்துறையுடைய பொறுப்புல இருக்கிற அமைச்சரோ இல்லை தம் அதனுடைய முதலமைச்சரோ அவர் தான் சொன்னாரா? எங்கேயாவது சொல்லவே இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி காவல்துறை வந்து இந்த மாதிரி நடக்குமா, நாளைக்கு எங்க வீட்டுல ஒண்ணு போச்சுனாக்க நான் கொண்டு போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நான் தயங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். இது எல்லாமே மனித உரிமை மீறல். மனித உரிமை மீறலை செய்துவிட்டு இன்று அழகாக இன்னைக்கு வந்து அவன் பயத்துல இயற்கை மரணம்னு சொல்லி மூடுறாங்க. ஏங்க ஒரு பயம் இருக்கு, சின்ன பையன் இருபத்தி ஆறு வயசு பையன் பயத்துல மரணம் வந்து வருதுனாக்க ஹார்ட் அட்டாக் வருதுன்னா அப்ப என்ன மன டார்ச்சர் இருந்திருக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் அவங்க கஸ்டடியில இருந்திருக்காரு, அவங்க பொறுப்புல இருந்திருக்காரு. அப்ப நாற்பத்தெட்டு மணி நேரம் அந்த பையன் அடைந்த மனநிலை உடல்நிலை பொறுத்து தான் ஹார்ட் அட்டாக் வருது. இல்லைன்னா சாதாரண ஹார்ட் அட்டாக் வந்துருமா? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அடுத்தது நீங்க பாருங்க, இதை இப்ப வந்து சில பேர் அர அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, பிரமுகர்கள் அவங்க சொல்றது இதே வந்து திமுக அரசு எதிர் கட்சியாக இருந்த போது திமுக நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த சாத்தான்குளம் இறப்பு கஸ்டடி டெத்துக்கு அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ரோட்ல நின்று. அப்புறம் விடாப்படியா அது ஒரு எலெக்ஷன் அஜெண்டாவே வச்சாங்க, எலெக்ஷன் தேர்தல் அறிக்கையே ஒன்று வச்சாங்க. கஸ்டோடியல் டெத்தில் எதிர்கட்சிகள் நாங்கள் இப்போ கேள்வி கேட்குறோம், இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தி கனிமொழி அக்கா அப்படியெல்லாம் பண்ணாங்க. தூத்துக்குடியை ஒரு கையால் எடுத்து அந்த பார்லிமெண்ட் தொகுதியை வின் வெற்றி அடைஞ்ச இதுதான் காரணம். இப்போ அந்த வழக்கில் கூட இன்னும் முடிவடையல. அந்த அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் வெளியிலையும் வர முடியல, அது ஸ்பீடி ட்ரையலாகவும் நடத்தவே இல்லை. இதுதான் வந்து காவல்துறையோட கையாளுகிற அவங்க வழக்கறிஞர்களுக்கு வழக்கறிஞர்கள் இப்போ அவங்க தான் திமுக அரசு தான். அந்த வழக்கறிஞர்கள் ஏன் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கிறதுக்கு வேகமாக நடத்தப்பட்டுக்கிறாங்க கேஸை? அதே மாதிரி கொடநாடு கொடநாடு விஷயத்துக்கு சட்ட ரீதியாக சொல்றோம், கொடநாடுல நான் வருஷ கணக்காக விசாரணை ஓடிட்டு இருக்கேன். அப்ப காவல்துறை என்ன செய்கிறது? அந்த காவல்துறைக்கு உதவி செய்யும் அந்த அரசு தரப்பு குற்றவியல் வழக்கறிஞர்கள் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க? ஏ அதுக்குதான் இந்த புதிய குற்றவியல் சட்டத்துல நம்ம மத்திய அரசு தலையிட்டு மாறுது. இதே மத்திய அரசு செந்தில் பாலாஜி அவர்களை இடி துறை வந்து விசாரிக்கும் போது அவர் மீது எட்டிப்பட்டதா கை கால் உடைஞ்சதான்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி தமிழக அரசுடைய மனித உரிமை ஆணையர்னு சொல்லி கண்ண கண்ணதாசன் கூட போனாரு. இப்ப இந்த கண்ணதாசன் எங்க போயிட்டாரு? ஏன் அந்த இந்த மாதிரி உட்கார உடனே அந்த ஸ்பாட்ல போய் பார்க்கணுமா இல்லை அந்த பாடியை எப்படி இருக்கு என்ன இருக்கு என்ன நடந்து விசாரிக்கணுமா? ஒத்துமை போகல. மனித மாநில மனித உரிமை ஆணையத்திலிருந்து ஒத்துமை போகல. அப்படின்னாக்க இன்னைக்கு உயர்நீதிமன்றமே தாமாக எடுத்ததுனால கட்டாயமாக தேசிய மனித உரிமை உரிமை ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த ஆணையம் கட்டாயம் இருக்கும். அதனுடைய தலைவர் யாருனாக்க முன்னாள் உச்ச நீதிமன்ற த தலை நீதிபதியாக இருந்தவர் மாண்புமிகு நீதியரசர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள். அவர்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி வெப்சைட்ல நீங்க ஆன்லைன் பண்ண யார் வேணா பண்ணலாம். இந்த மாதிரி தகவல் வருது, ஒரு இளைஞர் இறந்திருக்காரு, அந்த கிராமத்துல இது நாலாவது தடவை கூட்டு போயிருக்காங்க, போலீஸ் இந்த மாதிரி நடக்குது, இது கஸ்டோடியல் டெத்து அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னாக்கா உடனே அவங்க எடுப்பாங்க, உடனே எடுத்துருவாங்க. அது தானாகவே முன் வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் எடுக்கும்.
ம்.
அப்ப தேசிய மத்திய அரசு குறை சொல்லும் தமிழக அரசு இப்ப தேசிய ஆணையம் தான் செய்யணுங்கிறது மனித மாநில தேசிய மனித ஆணையம் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? அவங்கள்ட்ட தகவல் அறிக்கை ஏன் வரல? அந்த ஸ்பாட்டுக்கு ஏன் போகல? ஒரு சந்தேகம் வரைச்ச போகணுமா இல்லையா? ஏன் போகல அப்படின்னா என்ன, மூடி மறைக்க பாக்கிறதா? இப்ப அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க, அந்த அவங்க அவங்க அந்த குடும்ப நண்பர்களெல்லாம் கூட்டுக்கிட்டு அவர்களை நபர்களெல்லாம் கூட்டிட்டு நண்பர்கள் நபர்களெல்லாம் கூட்டிட்டு எங்க கார்ல ஏத்திக்கிட்டு போறாங்க திமுக காரங்க, கையெழுத்து வாங்க பாக்குறாங்க, இந்த மாதிரி நடந்தா எங்க நியாயம் சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
நம்ம டிவியில பார்த்தா உண்மையை தான் பேசுறாங்க, உங்களுக்கு போய் பேச வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அப்ப அந்த கிராம மக்கள் எந்த நடுக்கத்துல இருக்காங்க பாருங்க.
ம்.
இதுதான் ஆட்சியாளர் நிலைமையா? சட்ட ரீதியாக இவ்வளவு தடங்கல்கள், சட்ட ரீதியாக சரியாக கையாளப்பட எஃப்ஐஆரே இல்லாம ஒருத்தர் இறந்தானாலே கஸ்டோடியல் டெத் தான், முடிஞ்சது கதை.
ம்.
அந்த இறப்புக்கு யார் பொறுப்பு சொல்லணும்? அங்க இருக்கிற டிஎஸ்பி, அப்புறம் வந்து இருக்கிற டிஜிபி, இப்ப இருக்கிற காவல்துறையை கையாளுகிற அமைச்சர், அதற்கான காரணமே முதலமைச்சர், ரெண்டும் ஒன்று தான்.
ம். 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 ம்.
இப்ப இத்தனை பேரும் பதில் சொல்லி ஆகணும். ரெண்டு மூணு நாள்ல மொத்த விஷயம் வெளியில வருங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம்.